வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும், வாக்காளர் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பட்டுக்கோட்டை கோட்டாட்சியர் வாக்காளர்களை சந்தித்து நடத்தி வருகிறார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே அதிராம்பட்டினம் மேலத்தெரு ஜும்மா பள்ளியில் தொழுகை முடித்துவிட்டு வெளியில் வந்த வாக்காளர்கள் இடத்தில் கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ பாராளுமன்ற தேர்தலில் தவறாமல் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்றும் வாக்காளர்கள் இடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சுகுமார், வருவாய் ஆய்வாளர் ஜெகதீசன், கிராம நிர்வாக அலுவலர்கள் தங்கமுத்து, கௌரி சங்கர், ரேவதி மற்றும் பணியாளர்கள் கையில் பலூன்களை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பொதுமக்கள் ஒன்று திரண்டு கோட்டாட்சியர் இடத்தில் கண்டிப்பாக வாக்களிக்கிறோம் என்று உறுதி கொடுத்தனர். மேலும் செக்கடி பள்ளியின் அருகில் வாக்காளர்கள் இடத்தில் வாக்கு சதவீதம் குறைந்த பகுதியான இப்பகுதியில் தேர்தல் விழிப்புணர்வு கிராமிய கலை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
எலெக்ஷன் வருது, நம்ம என்ன பண்ணணும்?
ஆ, என்ன பண்ணணும்?
நேரா போகணும். நம்ம ஊர்ல அங்கங்க பூத்து போட்டிருப்பாங்க.
நேரா போகணும். ஆ
எல்லா பள்ளிக்கூடம் எல்லா அதிகாரிகள் அலுவலகத்திலையும் பாத்தீங்கன்னா பூத்து போட்டிருப்பாங்க.
ஆ ஆ தூங்கி எந்திரிச்சோன்னே.
தூங்கி எந்திரிச்சோன்னே முத நாள் நைட்டு நாளைக்கு பத்தொன்பது அப்படின்னு ஞாபகத்திலே வச்சுக்கிட்டு, ஆ
ஆமா, இன்னொன்னு சார், வெயிலுக்கு முன்னால ஓடி போய் ஓட்ட போட்டு வந்துடணும்னு நினைச்சிட்டா வெயிலுக்கு முன்னாலே நம்ம காலை நேரத்துல போய் போட்டு வந்து மத்தியானம் வெயில்ல வீட்டுல இருக்கலாம்.
ம் ஏன் வெயில்ல போனா ஓட்டு போட விட மாட்டாங்களா?
இல்ல சொல்றேன், வெயில் இருக்கு அப்படியே பயப்படக்கூடாது.
ஆ அப்படியெல்லாம் இல்லம்மா, கொடை இருக்கு வீட்டுல, கொடை எடுத்து வச்சுக்கிட்டு நடந்து போயிடலாம்.
ஆ ஓ ஆ நடந்து போய் ஓட்டு போட்டுருங்க.
சரிங்களா?
ஆ பயப்படக்கூடாது.
வெயிலுக்கெல்லாம் இந்த காலத்துல நம்ம பயப்படக்கூடாதுமா.
ஆ, சரி சரி.
ஏன்னா வெயிலுக்கெல்லாம் இப்ப பயந்தோம்னா நம்ம கதைக்கு ஆகாது.
ஆ இல்லை சார், கொஞ்சம் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா காலை நேரத்தில் அப்படியே மெதுவாக கிளம்பி போயிட்டு ஜாலியாக ஓட்டு போட்டு வந்துடலாம்னு சொல்ல வந்தேன்.
ஏன்னா நம்மளோட உரிமை. ஆ அப்படிங்களா?
ஆ
சரி சரி. இல்ல அதுக்கும் தான் நம்ம ஐயா பாத்தீங்கன்னா நம்ம வட்டாட்சியர் அருமையான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆமாம், வீட்டுக்கே போகிறாங்க.
வர முடியாதவங்களுக்கு வீட்டுக்கே போறாங்க, வீட்லயே போய் அந்த வாக்கு பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ இடையில சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் எந்த ஊர்லயும் எந்த மாவட்டத்திலையும் இதை நான் கேட்டதே இல்லை.
ஆமாம்.
நானும் எத்தனையோ
ஆ நான் போகிறேம்மா, நான் போகிறேம்மா வீடு வீடு.
ஆ எத்தனை.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.